பயத்தை தாண்டி அவங்களுக்கு தெரியும் இதை பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை, எதுவும் மாற போறது இல்ல அப்படிங்கறதும் அவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அம்மால இருந்து கூண்டோட இவங்க எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா கொஞ்ச நாள் கழிஞ்சு இந்த ஹீட் வேவ் எல்லாம் அடங்குனதுக்கு அப்புறம், இந்த மொமெண்டம் குறைஞ்சதுக்கு அப்புறம் மீண்டும் அம்மா மாதிரி ஒரு அசோசியேஷனை ஃபார்ம் பண்ணி இதே ஆட்கள் தான் வந்து உட்கார போறாங்க. ஆட்சியும் மாறாது காட்சியும் மாறாதுங்கிற கதை தான் இது. பத்து நாளைக்கு பரபரப்பா பேசுவீங்க. மீடியா எல்லாம் என்ன பண்றீங்க? எந்த நடிகைக்கு எந்த நடிகர் பாலியல் தொல்லை கொடுத்தாரு அப்படிங்கறத எக்ஸ்போஸ் பண்றதுதான் உங்களை ஆர்வம் இருக்கே தவிர, இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கே இதற்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு யார் பேசுறீங்க? எந்த மீடியால டிபேட் பண்றீங்க இல்ல டிஸ்கஸ் பண்றீங்க? இந்த நடிகைக்கு எந்த நடிகர் பாலியல் தொல்லை கொடுத்தாரு?
சமீபத்துல நடிகை
எந்த பெரிய மூத்த நடிகை என் மகளுக்கு இந்த மாதிரி நடந்தது? இவங்க கோடிட்டு காட்டுறது எந்த நடிகரை காட்டுறாங்க? இதுதான் மீடியாவுடைய ஆர்வமா இருக்கு, பார்க்கக்கூடிய மக்களுடைய ஆர்வமும் அதுதான் இருக்கு. உங்களை எல்லாம் பொறுத்த வரைக்கும் இது வெறும் என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ தான். பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைக்கணுங்கிற ஒரு பேசிக் இன்ட்ரெஸ்ட் இல்ல ஹார்ட்ஃபெல்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து எவனுக்குமே கிடையாது. Let me be very frank.